Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். உண்மையிலே தொடர்ந்து நாங்கள் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இந்த உணவு பதார்த்தங்களை எல்லாம் எவ்வாறு தயாரித்து அதையெல்லாம் உண்டு மகிழ்ந்து ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வைத்து வித்தியாசமான முறையிலே இந்த உணவு பதார்த்தங்களை எல்லாம் செய்து எப்படி நாங்கள் உண்டு மகிழலாம் அதனுடைய செயன்முறைகளை பார்க்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மடப்பள்ளி நிகழ்வு அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு இந்த உணவு பண்டங்களை எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக தயாரிக்கிற பொழுது அல்லது நாங்கள் செய்து பார்க்காத உண்டு பார்க்காத இந்த உணவு பண்டங்களை எல்லாம் செய்கிற பொழுது உண்மையிலே ஒரு ஆர்வமும் அது சார்ந்த ஒரு தேடலும் தான் எங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே இன்றைய தினமும் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு வித்தியாசமான அல்லது இதுவரை காலமும் நாங்கள் செய்து பார்த்திராத ஒரு உணவு பதார்த்தத்தை எப்படி தயாரிப்பது என்று பார்க்கலாம். என்னோடு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக மதிப்பார்ந்த சோபனா அம்மையார் அவர்களை இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். Capital Tharisanam நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.
கேபிட்டல் சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் நலம் பற்றி எப்படி இருக்கிறீர்கள்?
நான் நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
கட்டாயம் நான் நிறையவே இந்த நிறைய பதார்த்தங்களை எல்லாம் சாப்பிட்டு அதுக்கும் பிறகு பிறகு தேடி ஒவ்வொரு செய்து இப்படியா ஒரு ரொம்பவே இறைவன் நல்லாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்?
இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக கருப்பு உளுந்துல வந்து லட்டு செய்ய போகிறோம்.
லட்டு. அது இதுல வந்து கருப்பு உளுந்துல நாங்கள் லட்டு செய்ய போறோம். உண்மையிலே சிறுதானியங்கள்ன்றது எப்பயுமே எங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதுதான். அந்த வகையிலே நாங்கள் இந்த லட்டை செய்து செய்து எப்படி செய்து நிறைய விடயங்களை க கதைத்துக் கொள்ளலாம், பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது இந்த கருப்பு உளுந்திலே லட்டு செய்வதற்கான என்னென்ன பொருட்கள், அதை எப்படி செய்கிறது என்று தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கருப்பு உளுந்து லட்டு செய்கிறதுக்கு கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, சர்க்கரை, பொட்டுக்கடலை, சின்ன சின்ன தூளாக வட்டின தேங்காய் சொட்டு, கஜு, கச்சான் முத்து, ஏலக்காய் தூள், அப்புறம் சுக்கு பொடி, இவ்வளோத்தையும் வச்சு நாங்கள் இந்த கருப்பு உளுந்து லட்டை செய்வோம்.
சுக்குப்பொடி.
இப்போ நாங்கள் அதுக்கு முதல்ல வறுக்க வேண்டிய சாமானை வறுத்துடுவோம்.
தொடர்ந்து நாங்கள் இப்போ இந்த கருப்பு உளுந்து லட்டுக்கு தேவையான என்னென்ன பதார்த்தங்கள் பொருட்கள் வேணும் என்று சொல்லி பார்த்திருக்கிறோம். முக்கியமாக கருப்பு உளுந்து வேணும், அடுத்து கருப்பு கவுனி அரிசி, சர்க்கரை, பொட்டுக்கடலை, சுக்கு பொடி, ஏலக்காய், தேங்காய் சொட்டு, நல்லெண்ணெய்.
ம் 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 அதோட நல்லெண்ணெயும் நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ வறுக்கிறதுக்கு முதல் நாங்கள் முதலாவது இருந்து ப வறுக்க போகிறோம்.
வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சுட்டோம்.
ம் கூடுதலாக நாங்கள் இந்த ரவா லட்டு செய்து சாப்பிட்டிருப்போம், பூந்தி லட்டு கூட செய்து சாப்பிட்டிருப்போம்.
ம்.
ஆனால் இது வந்து இந்த கருப்பு உளுந்திலே செய்கிற ஒரு சிறுதானிய வகை லட்டு.
இது
இது எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு எப்படி வந்து இது தெரிய வந்தது? எப்படி?
இது வந்து எனக்கு ஒரு ஆள் சொன்னது என்னன்னு சொன்னா, இப்ப அம் சின்ன பிள்ளைகள் சாமர்த்தியப்படுவினம், அது மாதிரி பால் ஊட்டும் தாய்மார்கள் அவைகளுக்கெல்லாம் வந்து அதை விட இப்ப வளர்ற பிள்ளைகளுக்கு கூட ஒரு ஆரோக்கியமான உணவு. இப்ப நாங்க சாமர்த்தியப்பட்டா எல்லாம் அ சத்துள்ள உளுந்து சாப்பாடு, உளுத்தங்கஞ்சி அப்படின்னு கொடுக்குறோம் தானே.
நிச்சயம்
அப்ப எல்லாரும் எல்லாத்தையும் எந்த நேரமும் விரும்பி சாப்பிட மாட்டினோம். அப்ப நாங்க அதால வந்து இதுல வந்து இதை வந்து நாங்க பவுடர் பண்ணி நல்லெண்ணெயும் வந்து ஒரு சத்தான சாமான். கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல ராஜாக்கள் வந்து தான் இந்த அரிசியை தான் சாப்பிட்டவைங்க.
சாப்பிட்டாங்க
அப்ப இப்ப வந்து இது இப்ப எங்கட நாட்டிலையும் எங்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
கிடைக்கக்கூடிய மாதிரி.
அப்ப இருக்கிறதால வந்து ம், இந்த லட்டு செஞ்சு சாப்பிட்டா சத்தா இருக்கும் என்று சொன்னான். சரி, அப்ப நானும் செய்து பார்த்தேன். எங்கட வீட்டையும் வந்து எல்லாரும் விரும்பி நல்ல மாதிரி சாப்பிட்டவ, நல்லா இருக்குன்னு சொன்னவ.
ம்
சரி, அப்ப எனக்கு தெரிஞ்சதை நானும் ஒரு நாள் மக்களுக்கு சொல்லி அவையலும் செய்து சாப்பிடட்டும் வந்துட்டு, சரி இன்றைக்கு இதை செய்து காட்டுவோம் அப்படின்ட்டு.
நல்ல ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் துவங்கி இருக்கிறோம்.
ஓ.
அது ஆரோக்கியம் என்பது எல்லோருக்குமே நிச்சயமாக தேவை. இந்த காலம் கூட, இந்த மழை காலமாக இருந்தாலும் கூட எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதார்த்தங்கள், உணவுகள் சார்ந்து
இப்ப பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதுல ஒரு ரெண்டு ரெண்டு லட்டையும் டீயையும் கொடுக்க அவைக்கு ஒரு ஆரோக்கியமான விருப்பமாகவும் இருக்கும், ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கும்.
விருப்பமாக உண்பார்கள்.
அது மாதிரி இப்ப சின்ன இப்ப குழந்தை பெத்தாக்கள், அஹ் பால் ஊட்டுற தாய்மார்கள், மற்ற வயசான ஆட்களுக்கும் வந்து ம், ஆஹ் இதுல வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. இப்ப வேர்க்கடலை, ஆஹ் தேங்காயில ஒரு சத்து, கருப்பு கவுனி அரிசியில ஒரு சத்து, இதுல அப்ப எல்லா மொத்த சத்துமே இதுல இருக்கு. நல்லெண்ணெய் வந்து ஒரு ஆரோக்கியமான இது. அப்ப அப்படி இருக்கிறதால வந்து ஆஹ் இது சாப்பிட்றதால நல்லது.
நாங்கள் என்று ஒரு மிகுந்த ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு பதார்த்தத்தை நாங்கள் லட்டை தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஊட்டச்சத்து மிகுந்த.
உண்மையிலே லட்டு வந்து இனிப்பு சார்ந்த ஒரு பண்டமாக பார்த்தாலும் கூட இது உண்மையில ஒரு ஊட்டச்சத்தை தரக்கூடிய மாதிரி. நீங்கள் சொன்னது போல பெண்கள் பூப்ப பூப்படைந்து விட்டால் நாங்கள் நல்லெண்ணெய் சார்ந்துதான் அந்த உணவு பண்டங்களை கொடுப்பார்கள்.
ம். ம்.
இதை விட காயம் என்று சொல்லி ஒரு வகையான பொடியை அரைத்து கொடுப்பார்கள்.
ஆ.
இதெல்லாம் அவர்களினுடைய எதிர்காலம், அடுத்து அந்த வாழ்வியலுக்கு உடலியல் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை சத்தையும் தரக்கூடியதாக தான் அது இருக்கும்.
ம்.
அதை போல இந்த தாய்ப்பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் இந்த உளுந்து என்று சொன்னாலே திருமணம் முடிந்து மணமக்களுக்கு உளுத்தம் களி கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றித்தான் கொடுப்பார்கள்.
ம். ம். கொடுப்பார்கள்.
இது வந்து உடலியல் சார்ந்து எல்லாமே வந்து ஒரு ஊட்டத்திற்காகத்தான் வழங்கப்படுகிறது.
ம்.
அப்ப இந்த லட்டு கூட இது வந்து இன்றைக்கு உளுத்தங்களியை வந்து விரும்புபவர்கள் குறைவாக இருக்கும்.
ம்.
அஹ் உளுத்தங்களி ஒரு மாதிரி மணக்குது என்று சொல்வார்கள், கசருது என்று சொல்வார்கள்.
அதோட அத என்னன்னு தெரியும்.
தெரியும்.
இது நாங்க இப்படி செய்து வைக்கேக்க அவ்வளவு லேசில கண்டுபிடிக்க முடியாது இது என்னன்னு.
கண்டுபிடிக்க மாட்டார்கள் நிச்சயமா. அப்ப தெரியாமல் ஒரு பதார்த்தத்தை இவ்வளவு அழகா இவ்வளவு சுவையா செய்து கொடுத்தால் கட்டாயம் விரும்பி உண்பார்கள்.
ம்.
அப்படி நாங்கள் இந்த உளுந்துல செய்யக்கூடிய லட்டை தான் நாங்கள் எப்படி செய்யறது என்று பார்த்துக்கணும். இப்ப இந்த லட்டுக்கு தேவையான உளுந்தை வந்து வறுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வறுத்து வருகிற பொழுது அந்த நல்ல ஒரு வாசம் வரும்.
ஒரு வாசனை வரும்.
அந்த வாசம் வந்து விட்டால் சரியாக வறுபட்டு விட்டது என்று அர்த்தம்.
ஆ வறுபட்டதுன்னு அர்த்தம். அதுலயும் அந்த வெள்ளை உளுந்துல இப்ப வெள்ளை உளுந்துலயும் செய்யலாம். ஆனா வெள்ளை உளுந்துல வந்து சத்து வந்து குறைவு.
கோது நீக்கப்பட்டிருக்கு
இந்த கருப் ஆ இந்த கருப்பு உளுந்துல தான் வந்து அந்த சத்து அதிகமாக இருக்கு. அப்ப அதால தான் இந்த கருப்பு உளுந்துல நாங்க செ-
அதிகமாக இருக்கு. அரிசி கழுவுகின்ற பொழுது கூட நாங்கள் தவிடு வந்து தனியாக எடுத்தோம், த தவிட்டில் வந்து சத்து அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆக வந்து கன நீரிலே அலம்பக்கூடாது என்று சொல்வார்கள்.
அலம்பக்கூடாது.
ஒரு ஓரிரண்டு தண்ணீரை அலம்பி அந்த தவிட்டோடு சமைத்தால்தான் அது எங்களை வந்து அந்த சத்து வந்து சரியாக சேரும். உண்மையிலே நாங்கள் பார்க்க போனால் ஒரு உடல் வச ஒரு சித்திரம் வரைவதற்கு என்ன வேணும், ஒரு சரியான ஒரு இடம் வேணும். அந்த சித்திரம் வரைய வேணும் என்று சொன்னால் அந்த சித்திரம் வரைவதற்கான ஒரு தாளோ ஏதோ சரியாக இருக்க வேண்டும். அதை போலதான் வாழ்க்கைக்கு எது வேணும் என்று சொன்னாலும் முதலிலே உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ஆரோக்கியம் முக்கியம்.
உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பிறகு எங்களுடைய வேலையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கலாம், எங்கள் களியாட்டங்களாக இருக்கட்டும், கூட கோயிலின் எது வேண்டுமானாலும் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாங்கள் மற்ற அனைத்தையுமே செய்து கொள்ள முடியும். ஆக இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒரு சிறப்பாக நாங்கள் இந்த கருப்பு உளுந்திலே லட்டு எப்படி செய்கிறது, அதற்குரிய பொருட்களை எல்லாம் பார்த்து இவ்வளவு லட்டு செய்கிற முறைமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப பார்த்தீங்கன்னா இது நல்லா பொன்னிறமா வந்துட்டுது. இப்ப நாங்க இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்துவோம்.
நல்ல வாசத்தோட பயறு வந்து வறுத்து நாங்கள் ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சிருக்கிறோம். மேலும் இந்த லட்டுக்கு
ம் இப்ப கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுட்டுது.
ம்
இப்ப நாங்க அடுத்தது வந்து கருப்பு கவுனி அரிசியை போட்டு வறுப்போம்.
இப்ப நாங்கள் உளுந்துக்கு பிறகு நாங்கள் இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து அந்த சூடான பாத்திரத்திலே வறுத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அடுத்து லட்டுக்கு அதை போட்டு எல்லாம் நல்லா சேர்த்து அந்த லட்டை எப்படி செய்யறது, அதுக்கு உளுந்துக்கு அப்புறம் இந்த கவுனி அரிசி வந்து நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம்.
இது இல்லையென்று சொன்னா தனியாக கருப்பு உளுந்தையும் பொட்டுக்கடலையும் வச்சு செய்யலாம். இதை சேர்க்கும் போது வந்து கொஞ்சம் சத்து அதிகமா வருமென்றதற்காக.
சத்து அதிகமாக
இப்ப இது கிடைக்கலைன்னு சொன்னா தனியாக உளுந்தையும் பொட்டுக்கடலையும் வச்சு கூட செய்யலாம். அப்படி இல்லாட்டி இப்ப எங்கட கைக்குத்தரிசி இருக்குதானே, அதுவும் ஒரு சத்தான கைக்குத்தரிசி வந்து ஒரு சத்தான இதுதானே.
குத்தரிசி சத்தான உண்மையா
அப்ப அதுல ஒரு ஒரு சிரங்கையை போட்டு வறுத்து போட்டு அது வறுக்கேக்க அந்த பொரிஞ்சு வரும் தானே, அப்படி பொரிஞ்சு வந்தோடனே அதை கூட நாங்க சேர்த்துக்கொள்ளலாம்.
பொரிஞ்சு வரும். இப்போ நாங்கள் இல்லாத பட்சத்திலே கவுனி கருப்பு கவுனி அரிசி இல்லாத பட்சத்திலே நாங்கள் என்ன பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
ஓ, அதை அப்படி சேர்த்து செய்து கொள்ளலாம்.
எங்களுடைய குத்தரிசியை கூட வறுத்து நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
நான் அதையும் போட்டு செய்து பார்த்தேன்னா சரியாக தான் வருது.
சரியா தானே வந்து இப்ப எல்லாருக்குமே வந்து எவ்வளவு போட்டாலும் முதல்ல ஒரு கை பக்குவம் இருக்க வேண்டும்.
ம்.
அந்த கை பக்குவம் தாராளமாக உங்களுக்கு இருக்கிறதால வந்து அது சரியா வரும். அதுக்கு கூட ஒரு மனசு
இல்லை, இப்போ நாங்கள் மெட்டாக்களுக்கு சொல்லக்கு முதல் நாங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணுமல்லோ, நாளைக்கு பிழைச்சிடக்கூடாதல்லோ.
செய்து கட்டாயம். அதோட நாங்கள் வந்து ஒன்றை சரியாக செய்து விட்டோம்னால் சொல்வது வந்து போ சரியாக சென்றடையும்.
ஆ,
அப்ப இந்த கருப்பு கவுனி அரிசி இல்லாத பொழுது நாங்கள் என்ன குத்தரிசி, சிவப்பு கை குத்து அரிசியை வந்து பாவித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து இந்த க கருப்பு உளுந்து லட்டு எவ்வாறு செய்வதில் இந்த ரெண்டே பொருட்களை நாங்கள் வறுத்து எடுத்திருக்கிறோம்.
இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த சூட்லேயே இந்த பொட்டுக்கடலையை போட்டு வறுத்துட்டோம்னா ஓகே.
கவுனி அரிசி வந்து அந்த வறுத்த சூட்டிலேயே பொட்டுக்கடலையை போட்டு வறுக்க வேண்டும்.
பொட்டுக்கடலை இந்த தாச்சியின் சூடும் இருக்கும், கரு கவுனி அரிசியின் சூடும் இருக்கும். அப்போ அந்த சூட்டிலேயே இந்த பொட்டுக்கடலையை ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டோம்னா சரியா இருக்கும். இது வறுத்த உடனே இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு இந்த ஆறின இவ்வளவு சாமானோடையும் இது கலவா எங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவைப்படுதோ அந்த சர்க்கரையை போட்டு நாங்கள் மிக்சியில் அரைச்சிட்டோம்னா அடுத்தது லட்டு பிடிக்கிறது தான் வேலையாக இருக்குது.
ம் லட்டு பிடிக்கிறது. அப்ப தொடர்ந்து நாங்கள் இப்ப உளுந்து வறுத்தெடுத்தாச்சு, தொடர்ந்து கவுனி அரிசியும் வறுத்தெடுத்து அதே சூட்டிலே பொட்டுக்கடலையை நாங்கள் வறுத்து கொண்டிருக்கிறோம்.
வறுத்து எடுத்தாச்சு.
அதற்கு பிறகு இவ்வளவுக்கும் தேவையான அளவு சர்க்கரை இங்க நாங்கள் இந்த
அது இப்போ கொஞ்சம் இனிப்பு கூட தேவைப்படுறாக்கள் கொஞ்சம் இனிப்பு கூட போடலாம். இப்போ கொஞ்சம் வருத்தக்காரர் நாங்கள் இனிப்பு கொஞ்சம் குறையத்தான் பாவிக்கிறோம் நாங்களண்டா கொஞ்சம் குறைய பாவிச்சு கொள்ளலாம். அது எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பாவிச்சு கொள்ளலாம்.
இந்த சர்க்கரையும் சேர்த்து நாங்கள் அரைத்தெடுக்க வேண்டும், பொடியாக அரைத்தெடுக்க வேண்டும்.
ஓ, முதல் இதை நாங்கள் ஒரு மு முக்கால்வாசி சாமானை நாங்கள் இதை அரைச்சிட்டு கடைசியாக இருக்கிற கொஞ்சத்துக்குள்ளே அதை அரைப்பட்டோன்னா அந்த கொஞ்சத்தோட இந்த சர்க்கரையையும் பவுடராக்கி எல்லாத்தையும் ஒண்டா போட்டுட்டு பிறகு என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ இது எங்களுக்கு வறுபட்டுட்டுது.
சரி, இப்ப நாங்கள்
இப்போ நாங்கள் இதை கொட்டிட்டு இது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஆறினோடனே நாங்கள் அரைச்சிட்டு அடுத்து எப்படி பிடிக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம்.
தொடர்ந்து இப்பொழுது நாங்கள் தேவையான பொருட்களை எல்லாம் நன்றாக வறுத்து எடுத்திருக்கிறோம். இப்பொழுது இதை அரைத்து எடுத்து சர்க்கரையோடு சேர்த்து அரைத்து எடுத்து அதற்கு பிறகு தொடர்ந்து எப்படி இந்த லட்டை பிடிக்கிறது என்பது பார்க்கலாம்.
ம்,
தொடர்ந்து இணைந்திருங்கள். கருப்பு உளுந்து லட்டு மிகுந்த சத்தான ஒரு பதார்த்தத்தை வந்து எப்படி தயாரிக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்லெண்ணெயை வந்து இதில் விட்டு சூடாக்கிட்டு
தாச்சியில விட்டு சூடாக்க போகிறோம். இப்போ நாங்கள் கருப்பு உளுந்து லட்டுக்கு தேவையான அந்த நாங்கள் வறுத்தெடுத்த அத்தனையும் அரைச்சி சர்க்கரை கூட அரைச்சி எடுத்தாச்சு.
எல்லாம் அரைச்சிட்டோம்.
இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்று பார்க்கலாம்.
இப்போ இதில் வந்து நல்லெண்ணெயை விட்டு இதில் பொரிச்சு போட வேண்டிய சாமான் எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு போடுவோம்.
இப்போ லட்டுக்குள்ளே நாங்கள் பொரிச்சு சேர்க்க போகிற எல்லாத்தையும் வந்து நல்லெண்ணெயில் வந்து அழகாக பொரிச்சு அதில் சேர்த்து கொள்ளலாம். முதல்ல
மறக்காமல் ஏலக்காய் தூளை போட்டுருவணும்.
வாசனைக்காக நாங்கள் ஏலக்காய் தூள் வந்து அந்த லட்டிலோட வாசனைக்கு ஏலக்காய் தூள் தான் கட்டாயம் வேணும்.
ம்
இப்போ நாங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்திருக்கிறோம்.
இது வந்து சுக்கு பொடி.
சுக்கு பொடி சேர்த்து கொள்ளலாம்.
விரும்பினாக்கள் சேர்த்துக்கொள்ளலாம், விருப்பம் இல்லாதாக்கள் விடலாம். சில பேருக்கு சுக்கோட வாசம் பிடிக்காது.
இந்த ஒரு மழைக்காலத்துல எப்பயுமே சுக்கு கலந்த தேநீரும் ஏதாவது மொறு மொறுன்னு சாப்பிடுற பொழுது நல்ல ஒரு அருமையான ஒரு சூழலை தரும்.
ம் கோப்பி.
அதே போல இந்த லட்டு வந்து எப்பயுமே எல்லாரும் சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி கட்டாயம் இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் இந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு.
ம் இதில் வந்து நாங்கள் சின்ன சின்ன தூளாக தேங்காய் சொட்டை வெட்டி வச்சிருக்கிறோம்.
ம்
ஏன்னா இப்போ சாப்பிடக்க கடிபடிக்க அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்காண்டி.
கடிவிடும்.
அப்போ அதை நாங்கள் இதில் போட்டு
நல்லெண்ணெயை தான் நாங்கள் இந்த லட்டு கருப்புளுந்து லட்டுக்கு வந்து பொரிக்கிறது பயன்படுத்தி இருக்கிறோம்.
ஓ என்ன உளுந்து வந்து ஒரு சத்தானது. அப்போ அதே மாதிரி நல்லெண்ணெயும் வந்து ஒரு சத்தானது.
எள்ளிலே இருந்து பிறப்பு நல்ல ஒரு சத்தானது, உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற சூட்டை கூட தணிப்பது. அப்போ இந்த நல்லெண்ணெயில வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரும்போது அது அந்த நல்லெண்ணெயுடைய வாசமே தெரியும்.
அதில் வாசனையும் நல்லா இருக்கும்.
அதில் நுரை நுரைத்துத்தான் அது அந்த பொரியும். ஆக நல்லெண்ணெயுடைய வாசம் கூட நல்ல அருமையாகத்தான் இருக்கிறது. இப்போ இந்த லட்டுக்கு எதை எதெல்லாம் பொரிக்கணுமோ அதில் முதல்ல நாங்கள் குட்டி குட்டியாக துகள்களாக தேங்காய் சொட்டை வெட்டி வைத்து பொரித்திருக்கிறோம். அதோடு தொடர்ந்து வந்து
அதுக்கு ஒரு அரைவாசி பொரிஞ்சு வந்தோடனே அதோட கஜுவை போடுவோம்.
இந்த முந்திரி பருப்பு கஜுவை வந்து நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு சாப்பிடுகிற பொழுது நறு நறுண்டு கடிச்சு ஒரு அலாதியான சுவையை தரக்கூடியதாக தான் இருக்கும் கட்டாயம்.
ஓ சுவையை கூட்டுவதற்காக நாங்கள் இதுகளை போட்டுக்கொள்கிறோம். இதோட வந்து வறுத்த கச்சான் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சூட்டிலேயே வந்து அதெல்லாம் பொரிஞ்சு சரியாக பொரிஞ்சு வந்துடும்.
எல்லாமே வந்து சரியா பொரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ நாங்கள் இதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு
அப்படியே நாங்கள் அந்த அளவான நல்லெண்ணெயோடு தான் அப்படியே தான் அந்த சேர்த்துக் கொள்கிறோம். எண்ணெய் வந்து கூட பயன்படுத்தக்கூடாது.
ஓ
பொரிக்கிற பொழுது அதற்கு ஏற்றாற்போல் வந்து அளவாக பயன்படுத்தினால்
இப்போ இதுக்கு பிறகு நாங்கள் தேவையான எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிட்டு இது நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இதோட சேர்த்து கொள்ளலாம்.
சேர்த்துக்கொள்ளலாம்.
அப்படி நல்லெண்ணெய் எங்களுக்கு இவ்வளவும் போதும், இதுக்கு மேலே வேணாமண்டா எங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏற்ற வசதிக்கு நாங்கள் கொஞ்சம் சுடுதண்ணியை வச்சு சுடுநீரை விட்டுட்டு நாங்கள் அந்த உருண்டை பிடிக்கிற வாட்டத்துக்கு பிடிச்சு கொள்ளலாம்.
சுடுநீர் நாங்கள் அந்த லட்டை வந்து உருண்டையாக்குவதற்கு ஏற்ற மாதிரி நல்லெண்ணெய் பத்தாது, அதாவது காணாது என்று சொன்னால் தேவைப்பட்டால் மட்டும் நாங்கள் சூடாக்கி அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓ சப்போஸ் தேவைப்பட்டாலும்ன்றதுக்காண்டி நாங்கள் அதில் ஒரு
இல்லை எண்ணெயினுடைய தன்மை போதும் என்று சொன்னால் சுடுநீர் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நாங்கள் அந்த அரைத்து எடுத்த கருத்து உளும் கருத்த உளுந்து, கவுனி அரிசி, சர்க்கரை பதார்த்தத்திலே பொரித்திருக்கக்கூடிய தேங்காய் சொட்டுக்கள், முந்திரி பருப்பு, கச்சான் எல்லாம் போட்டு வந்து நல்லெண்ணெயும் அந்த சூடான நல்லெண்ணெயோட குழைத்து கொண்டு இருக்கிறோம். இந்த லட்டை வந்து பிடிக்கக்கூடிய பதத்திற்கு வரக்கூடிய மாதிரி
ஒரு லைட்டான சூடு வந்துட்டுதுன்னா காணும்.
சூடான நல்லெண்ணெயை பயன்படுத்துனா நாங்கள் எடுத்தோடனே கையை பயன்படுத்தி குழைக்க முடியாது,
ஓ அதுங்களுக்கு ஒரு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நாங்கள் பிறகு கையை வச்சு கையால் குழைச்சி கொள்ளலாம்.
கையால் குழைத்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் வந்து அது ஆறிய பிறகு, அதாவது கையினால் சூட்டை தாங்கக்கூடிய மாதிரி வந்த பிறகு நாங்கள் கையால் வந்து பிசைந்து கொள்ளலாம்.
ம் தாங்கக்கூடிய அளவு
பிறகு நாங்கள் சூடோடு தான் அந்த நல்லெண்ணெயை பொரித்து தான் அந்த நல்லெண்ணெயை வந்து இதுக்கு பயன்படுத்தி இருந்தோம். அதனால் வந்து உடனே அந்த சூடோடு இருக்கின்ற பொழுது கை வைத்து பிசையாமல் பிறகு சூடு ஆறிய பிறகு இந்த பிசைந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் சரியாக இந்த கவுனி அரிசி, உளுந்து எல்லாமே பயன்படுத்தி எல்லாருக்கும்
கையை வச்சு எங்களுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணும்போது தான் அது என்ன காணுமா காணாதா மற்றது எல்லாம் சேர்ந்து ஒன்றா குழைக்கிற அளவுக்கு வந்து அது சரியான பதத்தில் வரும்.
சேர்ந்திருக்கிறது. ம்
கரண்டியால் நாங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அப்படி வராது. அப்போ அதனால் கொஞ்சம் எங்களுக்கு சூடு பொறுக்கிற இது வந்தோடனே நாங்கள் கையால் வந்து எல்லாத்தையும்
சரியாக சேர்த்து கொள்ள வேண்டும். எல்லா பதார்த்தங்களும் அழகாக வந்து சேர்ந்தால்தான் வந்து எல்லா இடத்திலும் அந்த இனிப்பு சுவை என்றால் அந்த சுவை பரவி இருக்கும்.
சேர்த்து கொள்ள வேண்டும். ம்
ஆக மற்ற கை பட்டு செய்கிறப்போ அந்த உணர்வினால் தான் எங்களுக்கு தெரியும் இது பிடிக்கிறது உகந்ததா இருக்குதா இல்லையான்னு.
ம்
ஆக இந்த நாங்கள் சூடு ஆறிய பிறகு கையை வைத்து தேவையான அளவு நல்லெண்ணெய் பயன்படுத்தி சுடுநீர் பயன்படுத்தியோ லட்டை வந்து பிடிக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் வந்து இந்த பதார்த்தங்களை சேர்த்து கொள்ள வேண்டும்.
இப்போ நாங்கள் இந்த லட்டு பிடிக்கிற அளவுக்கு பதமாக நாங்கள் குழைச்சிருக்கிறோம்.
ஆ. இப்போ இதே மாதிரி நாங்கள் பிடிச்சுக்கொள்ளலாம்.
இப்போ லட்டை வந்து நாங்கள் உருண்டையாக உருட்டி கொள்ளலாம்.
ம்.
இப்படி தான் வந்து நாங்கள் இந்த கருப்பு உளுந்து லட்டை வந்து செய்யலாம். தொடர்ந்து இந்த கருப்பு உளுந்து லட்டுக்கு என்னென்ன பதார்த்தங்களை எல்லாம் பயன்பட எல்லாமே குட்டி குட்டி பொருட்கள் வீட்டில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான். தேங்காய் சொட்டிலேருந்து கஜுவிலேருந்து கச்சான், ஏலக்காய், சுக்கு, உளுந்து, இந்த கவுனி அரிசி மட்டும் நாங்கள் கொஞ்சம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அது இல்லாத பட்சத்திலும் எப்படி தயாரிப்பது என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
ஆ.
ஆக இந்த உளுந்தை வைத்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு உணவு பதார்த்தத்தை நாங்கள் வந்து தயாரித்திருக்கிறோம். இப்போ அம்மா பிடிக்கிறது போல நல்ல அழகாக உருண்டையாக சிறிய சிறிய உருண்டையாக லட்டாக நாங்கள் பிடித்து கொண்டு இதை வந்து நாங்கள் சாப்பிட்டு எல்லாருமே சாப்பிட்டு மகிழலாம் இல்லையா?
ம். நாங்களும் செய்து சாப்பிட்றோம். இதே போல் நீங்களும் எல்லாரும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க.
இப்போ தொடர்ந்து இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு அசத்தலான உணவு பதார்த்தத்தை எப்படி செய்வார் செய்வது என்று இன்னொரு மடப்பள்ளி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கலாம். விடைபெற்றுக் கொள்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.